வணக்கம் நண்பர்களே. இது ஒரு சிட்டுக்குருவி ரகத்தில் சேர்ந்தது. சிட்டுக்குருவி அல்ல, சிட்டுக்குருவி பெரும்பாலும் வந்து மரக்கிளைகள் தான் கூடு கட்டியிருக்கும். இது வயல்வெளியில் தன் திரையோடு முட்டையிட்டு அடகாத்து குஞ்சு பொரிக்கும் ஒரு குருவி குஞ்சு இது. தாய்க்குருவி எங்களது ஆடுகள் போவதை செல்வதை பார்த்துவிட்டு ஓடிவிட்டது. தற்சமயம் வந்துவிடும், அது உடனடியாக இப்போ வந்துவிடும். இதை உங்களுக்கு ஒரு காணொலியாக காட்டுகிறேன். பாருங்கள் நண்பர்களே, இயற்கையோடு ஒன்றி மழை வெயிலில் எவ்வளவு உயிரினங்கள் வாழ்கிறது என்று பாருங்கள். இந்த உயிரினங்களுக்கெல்லாம் தீங்கு விளைவிக்கா வண்ணம் நம் வாழ்க்கை தரத்தை மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.